ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் 12ஆம் வகுப்பு வரலாற்று பாடத்தில் அலகு 3 இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் என்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரோட தாக்கம் என்னவா இருக்குன்னு பார்ப்போம். 1905 ஜப்பான் ரஷ்யாவை வீழ்த்தியது. இதுதான் முதல் உலகப் போரில் முக்கியமான பாயிண்ட். அடுத்து தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை துவங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். அதே வட இந்தியாவில் திலகர் இந்த தன்னாட்சி இயக்கத்தை கொண்டுட்டு போகிறாரு. இவங்களோட நோக்கமே இந்தியாவில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஒன்றாகணும் ஒரே நோக்கத்தில் வராங்க. 1907 பிரம்மஞான சபையின் உலகளாவிய தலைவர் அன்னி பெசன்ட் அம்மையார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 1914 தி காமன்வீல் என்ற வாராந்திரியை, அதாவது வார பத்திரிகையை தொடங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். 1915 how India right for freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தவர் அன்னி பெசன்ட் அம்மையார். 1915 ஜூலை 14 நியூ இந்தியா என்ற தினசரியை தொடங்கியவரும் அன்னி பெசன்ட். 1916 இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாவது, அதுதான் லக்னோ ஒப்பந்தம். அடுத்து 1917 இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்னி பெசன்ட் அம்மையார். இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோல். இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோல். இதுக்கு முன்னாடி 1893 பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். இந்த வினாவை கொஞ்சம் கவனமாக பாருங்க. 1893 பனாரஸ் மத்திய இந்து கல்லூரி என் நிறுவனர் அன்னி பெசன்ட் அம்மையார். அதற்கு பின்னாடி 1916 பண்டித மதன் மோகன் மாளவியா மூலம் அவர் தன்னுடைய சிரத்தினால அந்த பனாரஸ் மத்திய இந்து கல்லூரியை இந்து பல்கலைக்கழகமாக மேம்பாடு செய்கிறார். இப்போ வினாக்கள் ரெண்டு விதமாக கேட்கலாம். பனாரஸ் மத்திய இந்து கல்லூரியை நிறுவியவர்னா அன்னி பெசன்ட் அம்மையார்.
பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யாருன்னா பண்டித மகன் மோகன் மாளவியா. அடுத்த 1929 தன்னாட்சி இயக்கம் என்ற பெயரில் இந்திய லீக் என்ற பெயர் மாற்றம் செய்தவன் VK Krishnan Menon. Lucknow ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா. ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று அழைத்தவர் யாருன்னா சரோஜினி அம்மையார். அப்புறம் கதர் கட்சியை நிறுவியவர் லாலா ஹர்தயால். அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவர் லாலா லஜபதி ராய். இந்த தொழிற்சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் முதல் தொழிற்சங்கம் நிறுவப்படுகிறது. இன்ஃப்ளூயன்சா என்கிற நோய் உருவாகி உலகம் எங்கும் தொழில்கள் முடங்கப்படுகின்றன. அப்பொழுது தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பும் அவர்களுக்கான ஊதியம் கிடைக்காததின் காரணமாக தான் தொழிற்சங்கம் முதன் முதல் உலகெங்கும் நிறுவப்படுகின்றன, உருவாகின்றன என்ற செய்தியும் இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடைசி வினா 1903 குற்ற உளவுத்துறையை, அதாவது CID உருவாக்கியவர் யாருன்னா கர்சன் பிரபு. நண்பர்களே, 12ஆம் வகுப்பு வரலாற்றில் அலகு 3 இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரோட தாக்கம் இதுதான். இதுக்கு பிறகு காந்திஜி தன்னுடைய பரப்புரையின் காரணமாகவும் தன்னுடைய ஆளுமையின் காரணமாகவும் சுதந்திர இந்தியாவை நமக்கு பெற்றுத் தருவதாக அடுத்தடுத்த பாடத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.